அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ஹமாஸின் ஆயுதங்களை களைவது தொடர்பாக ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் மத்தியஸ்தர்களுக்கும் இடையே முருகலான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மேற்கு கரையில் நடைபெறக்கூடிய குடியேறிகளின் தாக்குதல்களுக்கு பின்னால் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய அரசின் சதி இருப்பதாக தற்போது சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் ஆதாரங்களுடன் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகைக்கு அருகே இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் டொனால்ட் ட்ரம்பையும் அவருடைய கூட்டாளிகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் மேற்கு கரையில் என்றுமில்லாத வகையில் பாலஸ்தீன மக்கள் மீது மிக கொடூரமான தாக்குதல்களை குடியேறிகள் மேற்கொண்டு வந்தார்கள். பாலஸ்தீன மக்களினுடைய வீடுகளை இடிப்பது, அவர்களுடைய விவசாய நிலங்களை அழிப்பது, ஆலிவ் தோட்டங்களை தீ வைத்து கொளுத்துவது, குடியேறிகள் கூட்டமாக சேர்ந்து நள்ளிரவில் பாலஸ்தீன பகுதிகளுக்குள் புகுந்து வாகனங்களுக்கு தீ வைப்பது என மிகப்பெரிய அட்டூழியங்களை தொடர்ச்சியாக செய்து வந்தார்கள். இஸ்ரேலிய அரசு இது தொடர்பில் எந்த நடவடிக்கைகளும் எடுக்காத சூழ்நிலையில் அவர்களை ஊக்குவிப்பதைப் போல பாலஸ்தீன பகுதிகளில் செயற்படக்கூடிய குடியேறிகளுக்கு ஆதரவாக இஸ்ரேலிய இராணுவத்தினரும் பல செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்தார்கள். இந்த நிலையில் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பு அமையம் மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் இன்றைய நாளில் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய குடியேறிகள் அனைவரும் இஸ்ரேலிய அமைச்சகங்களால் நிதியுதவி செய்யப்பட்டு அவர்கள் திட்டமிட்டு பாலஸ்தீன பிரதேசத்தில் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். பாலஸ்தீனர்களை அவர்களுடைய நிலத்திலிருந்து வெளியேற்றுவதற்கும் முக்கியமான பாலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமிப்பதற்கும் குடியேறிகளை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றார்கள். மேற்கு கரையில் குடியேறிகளின் நடவடிக்கைகளுக்கு இஸ்ரேலிய அமைச்சகங்கள் எவ்வாறு தீவிரமான நிதியளிக்கின்றன என்பதை இஸ்ரேலிய ஆய்வுகளுக்கான பாலஸ்தீன மன்றத்தின் ஆராய்ச்சியாளரும் விளக்கியிருப்பதுடன் பல்வேறுபட்ட ஒதுக்கீடுகளில் குடியேறிகளுக்கான வசதிகளை மேம்படுத்துவது என கொடுக்கப்படும் நிதி அனைத்துமே பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அவர்களை ஊக்குவிக்கும் நிதி என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு அரசு உலகளவில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய ஒரு அரசு தாங்களே பணம் கொடுத்து கூலிப்படை போன்று குடியேறிகளை வைத்து இன்னொரு இன குழும மக்களை தாக்குகின்றார்கள். இந்த அரசைத்தான் மேற்குலகமும் அமெரிக்காவும் ஆதரிக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு வியப்பான விடயம் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்து சிரியாவின் மேற்கு பகுதியான டோட்டஸ், லடாக்கியா மற்றும் கோம்ஸ் பிரதேசங்களில் ஜொலானியின் அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. கிறிஸ்தவர்கள் மற்றும் பல்வேறுபட்ட சமூகங்கள் மீது ஜொலானியின் SDF படைகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொள்வதாகவும் அவர்கள் மீது எந்த காரணமுமின்றி வகைதொகையற்ற கைதுகளை மேற்கொள்வதையும் கண்டித்து இந்த போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை முடக்குவதற்கு ஜுலானி படைகள் நடத்திய தாக்குதலில் 22 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் கைப்புள்ளையாக ஜுலானி மாறிய பின்னர் தன்னுடைய விரையாட்டத்தை சிரியாவுக்குள் ஆரம்பித்திருக்கின்றார். அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் அமெரிக்காவின் கைக்கூலிகளாக ஜுலானி மாறியிருப்பதால் அவர்களின் படுகொலையை அமெரிக்காவோ எந்த ஒரு கிறிஸ்தவ நாடுகளும் இங்கே கேட்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான விடயமாக இருக்கின்றது. மேற்கு பகுதியில் தொடர்ச்சியாக நடைபெற்ற இதுபோன்ற போராட்டங்களின் மீது ஜுலானி படைகள் நடத்திய தாக்குதலில் மேலும் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய ட்ரெயில் நிலையத்தின் ஸ்பீக்கர் சிஸ்டத்தை ஹேக்கிங் செய்து ஊடுருவிய பாலஸ்தீன ஹேக்கர்ஸ் அபு ஒய்தாவின் உரையை ஒளிபரப்பி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய பிரதான ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய அறிவிப்பு ஸ்பீக்கரில் அபு ஒபைதாவின் உரை ஒலிபரப்பப்பட்டமை மிகப்பெரிய அளவிலான சிக்கலையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த உரை தொடர்பான காணொலிகளை நீங்கள் எங்களுடைய அகில மீடியா டிவி வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும். அடுத்து லெபனான் இஸ்ரேல் இடையிலான மோதல். லெபனான் என்று சொன்னால் லெபனான் படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் கிடையாது. ஏனெனில் லெபனான் படைகள் ஒருபோதும் இஸ்ரேலுடன் மோதுவதில்லை. அவர்கள் ஒரு பொம்மை படைகள் போன்றவர்கள். லெபனான் இஸ்ரேல் மோதல் என்று சொன்னால் இது ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலாக இருக்கும். இந்த நிலையில் ஹிஸ்புல்லா லெபனான் இடையிலான மோதல் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா தன்னுடைய முழுமையான ஆதரவை தற்போது இஸ்ரேலுக்கு வழங்கியிருப்பதாகவும், லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லாக்களை உளவு பார்ப்பதற்காக அமெரிக்க பிரிட்டன் உளவு ட்ரோன்கள் லெபனானில் களமிறக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்காவின் தலைமையில் இடம்பெற்ற போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் தொடர்ச்சியாக மீறி லெபனானுக்குள் தாக்குதல்களை மேற்கொண்டு வரும்போதே அமெரிக்கா எந்த ஒரு அழுத்தத்தையோ அல்லது கண்டனத்தையோ தெரிவிக்கவில்லை. இது இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்தே லெபனான் போர் நிறுத்தத்தை ஒரு கண்துடைப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த தாக்குதலை மேற்கொள்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் லெபனான் ஹிஸ்புல்லாக்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு அமெரிக்கா தன்னுடைய முழுமையான ஆதரவை வழங்கியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. வெள்ளை மாளிகையிலிருந்து இது தொடர்பான செய்திகளும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே விரைவில் லெபனான் இஸ்ரேல் இடையிலான மோதல் ஒன்று ஏற்பட்டால் அமெரிக்க ஆதரவுடன் இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் ஒரு தரைவழி தாக்குதலை நடத்தலாம் என்று செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அப்படி நடத்துகின்ற பொழுது ஹிஸ்புல்லாக்கள் எவ்வாறு பதிலடி கொடுக்கப் போகின்றார்கள், ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக ஈரான் எவ்வாறான நகர்வுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது.
அடுத்து அமெரிக்காவின் வெள்ளை மாளிகைக்கு அருகே இடம்பெற்ற திடீர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக அமெரிக்காவின் சிறப்பு காவல் படைகள் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த 2 சிறப்பு இராணுவ வீரர்கள் அந்த தாக்குதலில் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒருவரே துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அமெரிக்காவின் சிறப்பு காவலர்கள் இருவர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. வெள்ளை மாளிகைக்கு அருகில் மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தில் நடத்தப்பட்ட இப்படியான ஒரு தாக்குதல் மிகப்பெரிய அதிர்ச்சி அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் ஏதாவது விடயங்கள் இருக்கின்றதா அல்லது தற்செயலான தாக்குதலா என்பது குறித்து அமெரிக்க சிஐஏயும் உள்ளக புலனாய்வுத்துறையினரும் விசாரணைகளை நடத்தி வருவதாக அமெரிக்க செய்தித்தளங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் பின்னர் ட்ரம்ப் அவர்கள் வெள்ளை மாளிகையை சுற்றியிருக்கும் பிரதேசங்களின் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார் என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு சொந்தமான ஒரு மிகப்பெரிய எண்ணெய் வயல் மீது ட்ரோன் தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. ஈராக்கின் குர்திஸ்தான் சுலைமானியாவில் உள்ள கொர்மோர் எரிவாயு வயலில் ட்ரோன்கள் திடீரென தாக்கியதில் மிகப்பெரிய அளவில் இந்த எண்ணெய் வயல்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. கொழுந்து விட்டு எரியக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த ட்ரோன் தாக்குதலை யார் நடத்தியிருந்தார்கள் என்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் இந்த எண்ணெய் வயல்கள் தாக்குதலுக்கு இலக்கான எண்ணெய் வயல்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு சொந்தமான டானாகேஸ் கிரசன் பெட்ரோலியத்தின் உடைய எண்ணெய் வயல்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஈராக்கில் நடைபெற்ற இந்த தாக்குதல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு எதிரான ஒரு நேரடி எச்சரிக்கையாக பார்க்கப்படலாம் என்பதுதான் ஈராக் போரியல் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தாலும் கூட பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை. துருக்கியில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது, ஜெனீவாவில் நடைபெற்றது. ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகளுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுக்கும் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றாலும் அமெரிக்கா முன்வைத்த 29 அம்ச போர் நிறுத்த முடிவுக்கான திட்டத்தை உக்ரைன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதில் பல சரத்துக்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருப்பதை ஏற்கனவே நாங்கள் காணொலியில் தெளிவுபடுத்தி இருந்தோம். இந்த நிலையில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகள் ஒரு அங்கமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் அடுத்த வாரம் மாஸ்கோவுக்கு சென்று ரஷ்ய அதிகாரிகளை சந்திக்க இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் ரஷ்ய அதிபர் புடினை அவர் சந்திப்பாரா என்பது குறித்த செய்திகள் வெளியாகாத போதிலும் விட்காஃபினுடைய வருகையும் மாஸ்கோவில் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரிகளுடனான சந்திப்பையும் ரஷ்ய ஜனாதிபதி அலுவலகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே உக்ரைன் ரஷ்ய போர் முடிவுக்கு வருமா இல்லையா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது.
அடுத்து இலங்கை இந்தியா அருகே உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக மிகப்பெரிய அளவில் கனமழை பெய்து வரும் சூழ்நிலையில் இலங்கையின் அனைத்து மாவட்டங்களும் மிகப்பெரிய அளவில் இந்த மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இலங்கையின் கிழக்கு மாகாணம், மத்திய மாகாணம் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை சந்தித்திருப்பதாகவும், வெள்ளப்பெருக்கு காரணமாக பல வீதிகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன, பல வீதிகள் மூடப்பட்டிருக்கின்றன, மத்திய பகுதிகளுக்கான ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை முழுவதும் நாளை ஒரு பொது விடுமுறை அறிவிக்கும் அளவுக்கு நிலைமை தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த டிட்வா புயலின் காரணமாக கடந்த 3 நாட்களில் 42 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக 54 பேர் வரை இதுவரை காணாமல் போயிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, டிட்வா புயலுடன் மேலும் ஒரு புயல் தாக்கும் சூழ்நிலை இருப்பதால் இலங்கை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளும் தமிழகத்தை அண்டி இருக்கக்கூடிய பல பகுதிகளுக்கும் மிக கடுமையான புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இலங்கை மற்றும் தமிழகத்திற்கு மிக கடுமையான அவசர சிவப்பு எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தும் என வளிமண்டலவியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாகியிருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.